ஹாய் my dear Pondicherry மக்களே, உங்களுக்கு ஒரு சூப்பரான சந்தோஷமான செய்தி தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒரு நான்வெஜ் லவர், அதுவும் வந்து சீ ஃபுட்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இனிமேல் நீங்கள் கடையில் போய் கால் கடுக்க நிற்கவே தேவையில்லை. நம்ம வீடு தேடி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி நீட்டான பேக்கிங்கில் பாண்டி சீ ஃபுட் அப்படின்ற இன்ஸ்டா பேஜில் வந்து நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து தராங்கங்க. ஆல் ஓவர் பாண்டிச்சேரி இவங்க டெலிவர் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, நம்மளும் வந்து வெனஸ்டே வந்து ஃபிஷ்ஷு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுவா ஃபிஷ் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எப்பவும் போல் நம்ம மற்ற ஆப்பில் எப்படி ஆர்டர் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ண போகிறோங்க. இவங்களோட இன்ஸ்டா பேஜ்லேயே இவங்களோட வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. நான் இன்றைக்கி கொடுவா ஃபிஷ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 350 + 10 ருபீஸ் வந்து எனக்கு முத்தியால்பேட் அப்படின்றதுனால எனக்கு ஷிப்பிங் வந்துருந்தது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவை பேஸ் பண்ணி இவங்க ஷிப்பிங் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி டைமும் நம்மளை கேட்டுக்கிறாங்க எப்போ உங்களுக்கு வேணும்னு. நான் ஆர்டர் பண்ணோடனே மெசேஜ் வந்தது எப்போ வேணும்னு. நான் வெட்னஸ்டே ஆஃப்டர் 9 PM தான் கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி எனக்கு மார்னிங்கே கொடுத்துருங்கன்னு சொன்னேன். ஒரு நீட்டான பேக்கிங்கில் வந்து பாண்டி சீ ஃபுட்லேருந்து எனக்கு கொடுவா ஃபிஷ் வந்து I think வந்து கழுவியே கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு க்ளீனாக இருந்தது. நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணுற மசாலா போட்டு அதை வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் வந்து இப்போ நம்ம ப்ராடக்ட் வாங்குகிறோம், வாங்கும்போதே வந்து ஃபிஷ்ஷை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஃபிஷ் உங்களுக்கு பிடிக்கல, அது நல்லா இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அப்படியே அவங்கக்கிட்ட கொடுத்துடலாங்க. அவங்க வந்து கேஷும் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுறாங்க. அப்படி இல்லைன்னா ப்ராடக்ட் வேறு வேணும்னாலும் மாற்றி தருவாங்களாம். பட் மேக்ஸிமம் அவங்கக்கிட்ட அந்த மாதிரிலாம் ஆகாது. ஃப்ரெஷ்ஷான கடலில் பிடிச்ச அந்த மீன், எறா, நண்டு இதெல்லாம் தான் வந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 5 இயர்ஸாக இந்த பிஸ்னஸை வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. மார்னிங் 9 o'clockல ஸ்டார்ட் பண்ணி 2 மணி வரைக்குமே வந்து இவங்க வீடுகளுக்கு சீ ஃபுட்ஸ் வந்து சப்ளை பண்ணுறாங்கங்க. அதுக்கப்புறம் வந்து ஆர்டர் மட்டும் எடுக்கிறாங்க. அகைன் வந்து ஈவினிங் 6லேருந்து நைட்டு 9 o'clock வரைக்குமே உங்கள் வீட்டில் வந்து தேடி வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு டைம் கன்வீனியன்ட்டை வந்து அவங்களே வந்து சாய்ஸாக கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேணும்னா எந்த டைம்னு சொல்லியே நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். இது வந்து பாண்டி சீ ஃபுட்டோட ஒரு பெஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லுவேன். அண்ட் நிறைய ஃபிஷ் ஐட்டம்ஸ்லாம் வந்து எக்ஸ்போர்ட்டும் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போயிட்டு செக் பண்ணி பாருங்கள் வேணும்னா.